ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன லஞ்ச்னா ghee rice, mutton dalcha, chicken varuval, அப்புறம் வெங்காயம், தக்காளி, புளி மிளகா. மட்டன் தால்ச்சா எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து மட்டன் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வந்து குக்கரில் வந்து சேர்த்துடலாம். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருந்தா மட்டன் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மட்டன் வந்து எலும்போடு இருக்கிற பீஸ் வந்து எடுத்துருக்கு. இதில் கொழுப்பு வேணாலும் நம்ம கொழுப்பு வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கடலைப்பருப்பு வந்து முக்கால் கப்புக்கு வந்து எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிக்கலாம். இப்போ துவரம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் நல்லா கழுவிட்டு குக்கரில் வந்து சேர்த்துட்டேன். இப்போ இது கூட கொஞ்சோண்டு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ குக்கரை மூடி மட்டன் வேகிற வரைக்கும் இதை வந்து ஒரு ஆறு விசில் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ குக்கரை வந்து அடுப்பில் வச்சாச்சு. இப்போ ஒரு ஆறு விசில் வேகட்டும். இப்போ தால்ச்சாவுக்கு தேவையான காய்கறிலாம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணி இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நல்லா தண்ணியில் வந்து அலசிடலாம். நான் வந்து இது அரிசி கலந்த தண்ணி, அதனால் கலராக தெரியுது. இப்போ எல்லாத்தையும் நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கழுவியாச்சு. இப்போ வந்து ஒரு அடுப்பில் வந்து மட்டனை வந்து வேக வச்சிருக்கு. இன்னொரு அடுப்பில் வந்து நம்ம தால்ச்சாவுக்கு வந்து தாளிச்சு விட்டுறலாம். இப்போ வேலை வந்து சீக்கிரம் நமக்கு முடிஞ்சிடும். இப்போ பாத்திரம் வந்து சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய் பொரிஞ்சதுக்கு அப்புறமா நான் முக்கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் வந்து வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் வதங்குற கேப்பில் நம்ம காய்கறி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம அடுப்புலேயே விட்டுட்டு நம்ம வேலை செய்யும்போது நமக்கு வேலையும் சீக்கிரம் முடிஞ்சு போயிடும். ஆனால் அடுப்பை வந்து கொஞ்சம் வந்து குறைச்சி வச்சுட்டு செய்யணும். உருளைக்கிழங்கு வந்து நான் தோலோடையே போட்டுக்கிறேன். விசில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மாங்காய் வந்து அப்புறமா தான் போடணும், அதனால் போடும்போது கட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வந்து வதங்கியிருக்கு. இப்போ காய்கறி வந்து சேர்த்துடலாம். கேரட்டு உருளைக்கிழங்கு இப்போ சேர்த்துக்குவோம். இப்போ கேரட்டு உருளைக்கிழங்கு எண்ணெயில் வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கேரட்டு உருளைக்கிழங்கும் கொஞ்சம் வதங்கியிருக்கு. இப்போ வந்து கத்திரிக்காய் சேர்த்துடலாம். இப்போ கத்திரிக்காயும் எண்ணெயில் வந்து வதக்கிக்கிறேன். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது எல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து நான் வெள்ளை பூசணிக்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். வெள்ளை பூசணிக்காவை தோல் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன்.
கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டால் தான் கரையாமல் இருக்கும், இல்லைன்னா கரைஞ்சி போயிடும். அதனால் நான் கொஞ்சம் பெருசாகவே போட்டிருக்கேன். நல்லா வதங்கி வரட்டும். ஆறு விசில் அடிச்சிருச்சு. நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ காய்கறி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போனதுக்கப்புறமா கொஞ்சோண்டு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். போட்டு மசாலாவுடைய பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து மூணு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். மசாலாவுடைய பச்சை ஸ்மெல்லு போனதுக்கப்புறமா வந்து தக்காளி வந்து சேர்த்துடலாம். நான் மூணு தக்காளி வந்து எடுத்திருக்கேன், மீடியம் சைஸ் தக்காளி. இப்போ தக்காளி வந்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரட்டும். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக வந்து குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணி வந்து சேர்த்துடலாம். இப்போ காய்கறி எல்லாம் நல்லா வெந்து வரட்டும். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வந்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா மாங்காவை சேர்த்துடலாம். இப்போ இது ஒரு பக்கம் ரெடி ஆகட்டும். அதுக்கடையில் நம்ம நெய் சோறு வந்து செஞ்சிடலாம். கீ ரைஸ் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் மூணு கப் அளவு ரைஸ் வந்து கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு மூணு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுருக்கேன். இது நம்ம சாதாரண சாப்பாட்டு ரைஸ் தான். இப்போ வந்து ரெண்டு பெரிய வெங்காயமும் கொஞ்சோண்டு வந்து சின்ன வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்ப்போம். வெங்காயத்தை தோலை எடுத்துட்டு நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயத்தை வந்து உரிச்சிட்டு நான் கழுவி எடுத்துக்கிட்டேன். இந்த சின்ன வெங்காயத்தை மட்டும் நம்ம மிக்சியில் வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்தை வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. சின்ன வெங்காயத்தை மிக்சியில் வந்து ஒன்று ரெண்டுமா அரைச்சாச்சு. காய்கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து புதினா கொத்தமல்லியை வந்து சேர்த்துடலாம். இப்போ மட்டன் வேக வச்சதும் பருப்பு நல்லா குழஞ்சி வெந்திருக்கு. இப்போ இதையும் இது கூட சேர்த்துடலாம். நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துடலாம். நல்லா வந்து மசிச்சாச்சு. இதை வந்து குழம்பு கூட சேர்த்துடலாம்.
மிக்ஸ் பண்ணி நல்லா இன்னும் ஒரு கொதி வந்து கொதிக்கட்டும். இன்னொரு அடுப்புக்கு வந்து மாற்றி வச்சுட்டு நம்ம நெய் சோறு வந்து தாளிச்சு விட்டுறலாம். இன்னும் வந்து தாளிச்சா வந்து கொதிக்கிற வேலை மட்டும்தான். அது பக்கத்தில் ஒரு பக்கம் கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம நெய் சோறு செய்கிறதுக்கு பாத்திரம் அடுப்பில் வச்சுருந்தா அது ஹீட் ஆயிடுச்சு. நான் இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேன். வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இதில் பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். இப்படியே பிரியாணி இலை இருந்தாலும் அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருந்தா வெங்காயம் சேர்த்துக்குவோம். இப்போ வெங்காயம் வந்து கலர் வந்து மாறக்கூடாது, லைட்டாக வதங்கினாலே போதும். அதனால் லைட்டாக வந்து வதங்கிட்டு வெங்காயம். இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் வ வதங்கிருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். அரைச்சி வச்சிருந்த சின்ன வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா பச்சை ஸ்மெல் போகட்டும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கியிருக்கு. கலர் சேஞ்ச் ஆகலை, ஆனால் வெங்காயம் வந்து வதங்கியிருக்கு. இந்த மாதிரி கண்ணாடி பதம் மாதிரி வதங்கணும். கொஞ்சம் முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலையும் நெய்யிலையும் வந்து வதங்கட்டும். முந்திரி பருப்பு லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா நான் ஏழு பச்சை மிளகாய் வந்து இந்த சைஸில் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதுக்கடையில் நம்ம தால்ச்சா வந்து ஒரு அடுப்பில் வந்து போட்டிருந்தோம். கொதிச்சு நல்லா வத்தவும் செஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்ப குடிச்சு பார்த்துட்டு புளிப்பு எவ்வளோ இருக்குது தக்கன புளி வந்து நம்ம கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் புளி வந்து ஊற போட்டு வச்சுருந்தேன். மாங்காய் நம்ம சேர்த்துருக்கோம், அதனால புளிப்பை பார்த்துட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சோண்டு மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ புளி சேர்த்து ஒரு கொதி கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்குதா எல்லாம் செக் பண்ணிவிட்டு உப்பு வேணால் நம்ம உப்பு வந்து போட்டுக்கலாம். இது வந்து உப்பு வந்து கரெக்டாக இருக்குது. இன்னும் ஒரு கொதி மட்டும் வரட்டும். இப்போ இது கூடவே புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா எண்ணெயில் வந்து வதக்கிக்கலாம். புதினா கொத்தமல்லி எல்லாம் நல்லா சுருங்கி வரும். இப்போ புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் சுருங்கி வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து மூணு கப் ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். அதனால் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு அளவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கரெக்டாக இருக்கும். இஞ்சி பூண்டோடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம எண்ணெயில் வந்து வதக்கிடலாம். இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசனை வந்து போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி வந்து சேர்த்துடலாம். சின்ன தக்காளி தான் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி சேர்த்தா போதும்.
தக்காளி கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வரட்டும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி வந்து சேர்த்துடலாம். நான் வந்து இந்த கப்பில் தான் மூணு கப்பு வந்து அரி அரிசி எடுத்திருக்கேன். அதனால் ஆறு கப் அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். ஆறு கப்பு தண்ணி வந்து ஊற்றியாச்சு. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கடையில் நமக்கு தால்ச்சாவும் ரெடி ஆயிடுச்சு. தால்ச்சா நல்லா கொதிச்சு வத்திடுச்சு பாருங்கள், நல்லா கட்டியாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து தாளிச்சு விட்டால் நமக்கு தால்ச்சா வந்து ரெடி ஆயிரும். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். தாளிக்கிறதுக்கு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். அந்த பாத்திரம் வந்து சூடாயிடுச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ கொஞ்சோண்டு வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மிளகாய் தூள் சேர்க்கும்போது அடுப்பை வந்து கம்மி பண்ணி வச்சு சேர்த்துக்கலாம். நம்ம குழம்பு தாளிக்கும் போதும் அதுலேயும் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்தா போதும். அந்த சூட்லேயே வந்து மிளகாத்தூள் வந்து இதாயிரும். நம்ம தாளிச்சால வந்து ஊற்றிடலாம். இப்போ நமக்கு தாளிச்சா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ எங்கிட்ட நெய் சோறு வச்சுருந்தோம், அது ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம். தண்ணி நுரைக்க ஆரம்பிச்சிச்சு. ஊற போட்டிருந்த அரிசியை வந்து சேர்த்துடலாம். தண்ணியை வடி வடிகட்டிட்டு வெறும் அரிசி மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நமக்கு உப்பு இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு வேணால் உப்பு வந்து போட்டுக்கலாம். டேஸ்ட் பண்ணும்போது உப்பு வந்து கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போனா தான் சோறு வெந்து வரும்போது கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ சோறு வந்து வேகட்டும். அதுக்கடையில் நம்ம சிக்கன் வறுவலும் செஞ்சிடலாம். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வந்து வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் வறுவல் செய்கிறதுக்கு நான் சிக்கன் வந்து முக்கால் கிலோ சிக்கன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எலும்பு பீஸு எலும்பு இல்லாத பீஸு ரெண்டுமே எடுத்திருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சிக்கனை வந்து இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். இவ்வளோத்தையும் நம்ம போட போகிறதில்ல, மிக்சியில் கொஞ்சமாக போட்டால் அரைக்காது. அதனால நான் இவ்வளோ போட்டுட்டு மீதி இருந்தால் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா கொதிச்சு வரட்டும். நான் இடையில வந்து சோறும் வச்சுருந்தோம், அது எப்படி இருக்குன்னு நம்ம வந்து பார்த்துடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அரிசியும் தண்ணியும் சமமாக வந்ததுக்கப்புறம் நம்ம தம்மு வந்து போட்டு வச்சுக்கலாம்.
மிளகா வந்து நல்லா கொதிக்க வச்சாச்சு. இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் வந்து நைஸாக பேஸ்ட் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாத்திரம் வந்து சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ வந்து சிக்கன் வந்து சேர்த்துடலாம். அதோடைய கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து எண்ணெயில் வந்து வதக்கிடலாம். இப்போ வந்து அரிசியும் தண்ணியும் சேம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தம் போட்டுக்கலாம். இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்படியே இருக்கட்டும். அடுப்பை வந்து நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கணும். சிக்கன் நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு. இப்போ நம்ம மிளகாவை வந்து மிக்சியில் வந்து பேஸ்ட் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரட்டும். நம்ம சிக்கனுக்கு எந்த தண்ணியுமே சேர்க்கலை, ஆனால் இவ்வளோ தண்ணி வந்துருக்கு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்தட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன் மிளகா வந்து இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இது நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் வந்து அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். தண்ணிலாம் வற்றி எண்ணெய் வந்து பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் எண்ணெயில் வந்து வதக்கிடலாம். சிக்கனை போட்டு அந்த தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் தான் மற்ற எல்லா மசாலா ஜாமானையும் சேர்க்கணும். இப்போ எண்ணெயில் வந்து நம்ம மற்றதெல்லாம் சேர்க்கும்போது இது ஈஸியாக அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடும். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் வந்து போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த மிளகா பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு காரம் பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து காரம் அவ்வளோவா சாப்பிட மாட்டோம், அதனால் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ மிளகாவுடைய இதையும் எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிடலாம். நல்லா காரமாக சாப்பாடு பிடிக்கும்னா நம்ம அரைச்ச எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ மிளகா பேஸ்ட்டை சேர்த்து வதக்குனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். நான் மூணு பெரிய வெங்காயம் வந்து எடுத்து வச்சிருந்தேன், அதை வந்து சே சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போ சிக்கன் நல்லா வெந்து வெங்காயம் நல்லா சாஃப்டாக குக் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெயும் நல்லா பிரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ நமக்கு சிக்கன் வந்து தயாராகிடுச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணிடலாம். கடையில் நமக்கு நெய் சோறும் தயாராகிடுச்சுன்னு பார்த்துடலாம். நமக்கு சோறும் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து கங்கு வந்து வச்சுருக்கேன். இப்போ நெய்யை ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன லஞ்ச்னா ghee rice, mutton dalcha, chicken varuval, அப்புறம் வெங்காயம், தக்காளி, புளி மிளகா.